மாரிபத்துன்னு அது ஒரு ஸ்டேஜ் ஒண்ணு இருக்குது, அது வந்து அலி வேண்டிய ஆட்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இவங்க அவங்கள்ட்ட போட்டி போடுறதுக்காக வேண்டி நீ 2 4 நாங்க ஆக்குறோம், 4 படித்தரமாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரியத்தான் ஒண்ணு, அதுக்கு கொஞ்சம் மேல வந்து தரிக்கத்தான், அதுக்கு கொஞ்சம் மேல வந்து ஹக்கீக்கத்தான், அதுக்கு கொஞ்சம் மேல மாரிபத்தான். இந்த மாதிரியான 4 ஸ்டேஜ் இருக்குது. மாரிபத்து ஸ்டேஜுக்கு வந்துட்டோம்னு சொன்னா எந்த ஹலால் ஹராம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க செய்யற மாதிரி அவர் ஒண்ணும் செய்ய தேவையில்லை, சொல்ல கூட வேண்டியதில்லை. அவர் தான் மாரிபத்துடைய ஸ்டேஜ் அடைஞ்சிட்டார்ல அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் வந்து இங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் யாருடைய இறக்குமதி? ஷியாக்களுடைய இறக்குமதி. ஷியாக்களை தாண்டி இறக்குமதி. அவங்ககிட்ட கூட அந்த ஹக்கீகத்து மாரிபத்து, ஹக்கீகத்து தரிக்கத்து கிடையாது. சரியத்துல நேரத்துக்கு தாண்டிடுவான் மாரிபத்துக்கு. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு மிஞ்சுற அளவுக்கு உங்களுக்கு பேரு சுன்னத் ஜமாத் தான். யாருக்கு பேரு? ஷியாவுடைய கொள்கையை 100% கையில எடுத்துக்கிட்டு அவனுக்கு மேல 200% கையில வச்சுட்டு இருக்கான் பாருங்க. அவனா 100 200. அப்ப 200% கையில வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இவங்க சொல்லிக்கிறாங்க, நாங்க நல்லா சுன்னத்து ஜமாத்து, நாங்க ஷியாக்கு எதிர்ப்பானவர்கள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது இஸ்லாத்துல உள்ளதா? இஸ்லாம் இதை ஒத்துக்கிறோமா? எதை ஒரு கொள்கையை பார்ப்போமே. இதெல்லாம் அடிப்படை, அவங்களுடைய அடிப்படையான கொள்கை இதெல்லாம். அதாவது இந்த மனிதர்களை வந்து கடவுள் நிலைக்கு ஒசத்துறது, மனிதர்கள் ரசூல்லா நிலைக்கு ஒசத்த நிக்கிறவங்க, இதெல்லாம் கடவுள் நிலை தானே. இப்ப நான் சொல்லக்கூடியதெல்லாம் கடவுள் நிலையா இல்லையா? மனிதனை பக்குவப்படுத்துறது, மனிதனுடைய உள்ளங்கள்ல ஆட்சி செலுத்துறது, மனிதனுக்கு வந்து அவங்க தரமாரியா பிரிக்கிறது, இதெல்லாம் யாருக்கு மறைவான விஷயங்களை அறிகிறது, இதெல்லாம் யாருக்கு உரிய வேலை? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு சொந்தமான வேலை. இவங்க அலிய வந்து மத்த 3 கலீஃபாக்களை விட தூக்கி, அது பத்தாம ரசூல்லா இடத்துக்கு தூக்கி, அது பத்தாம ரசூல்லாவுக்கு மேல தூக்கி, அதுக்கு மேல அல்லாவுக்கு பக்கத்துல கொண்டு வச்சுட்டாங்க. கடைசி அவங்க செஞ்ச வேலை என்ன? அல்லாவுக்கு பக்கத்துல கொண்டு போய் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வைத்தார்கள். அலிய வச்சாதான் அது அப்படியே இறக்கிட்டு அடுத்த ஆளு கொடுக்க முடியும். எதுக்கு இது பண்ணாங்கன்னு கேட்டா, அலியோட நிக்காத, இவர் அலியுடைய அடுத்த சிஷியர், இவருக்கும் அது வந்துடும், இவர் அதுல வந்து இந்த தரிக்கா காரணம் நீங்க பாருங்க, தரிக்காவில் ஊறி பண்ண உட்கார்ந்துருக்காரு. எல்லா தரிக்காவும் போயிட்டு திரும்பி வந்தாரு. சரி, அப்ப எல்லா தரிக்காக்களும் எங்க கொண்டு முடிப்பாங்கன்னா அலிதான் முடிப்பாங்க. எந்த தரிக்கா உண்டாங்க அப்படி? எந்த தரிக்கா செய்கா இருந்தாலும் சரி, இவர் ஒரு சேகும் பாரு, சரி உனக்கு யாருப்பா சேகு? அவரு. அவருக்கு யாருப்பா சேகு? அந்த அவரு. சரி அவருக்கு யார் சேகு? அவரு. கடைசியில யார்? அலிதான். அலிக்கு மேல போகாது. அபூபக்கர் வழியில எந்த தரிக்காவும் போகாது. அபூபக்கர் வழியில ஒரு நல்லவன் வந்தது கிடையாதுங்கிறது யார் கொள்கை? ஷியா கொள்கை. இந்த அயோக்கிய ராஸ்கல்ட்ட கேளுங்க, தரிக்காங்கிறானே, அதே உனக்கு யாரா குருநாதர்னு கேளுங்க, போய்கிட்டே இருப்பான். எந்த தரிக்கா எடுத்துக்கங்க, காதிரியாவை எடுங்க, கிஸ்தியாவை எடுங்க, நக்சபந்தியாவை எடுங்க, சுகரவர்தியாவை எடுங்க, மூர்சா தரிக்கா லேட்டஸ்ட் தரிக்காவை எடுங்க, எத்தனை தரிக்காக்களை உண்டாக்கி வச்சிருக்கிறானோ அத்தனை தரிக்காக்களை கொண்டு போய் அலியில முடிக்கிறான். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? உஸ்மானுடைய வழியில ஒரு நல்லவன் வரல, உமருடைய வழியில ஒரு நல்லவன் வரல, அபூபக்கர் வழியை பின்பற்றிக்கிட்டு ஒரு நல்ல ஒரு மனுஷன் வர முடியல, எல்லாம் அங்கதான் போய் முடிக்கிறான் எல்லாம். அப்ப ஷியாக்கள் எப்படி ரகசிய ஞானம்னு ஒண்ணு இருக்கிறதா சொன்னானோ, அதை வந்து அவன் எப்படி வந்து தனக்கு வேண்டியவர்களுக்கு தகுதி அடைஞ்சவன சொல்லிக் கொடுப்பார் என்று சொன்னானோ, அதை அப்படியே வைத்துக் கொண்டிருக்கிற சித்தாந்தத்துக்கு பேர் தான் தரிக்காங்க. நம்ம நாட்டில் இருக்க தரிக்கா இருக்குத, உங்க தரிக்கா உண்டா? எல்லா தரிக்கா உங்க ஊர்ல உண்டு. அப்ப இந்த தரிக்காக்கள் பூராவுமே இந்த சித்தாந்தத்தை கொண்டு, என்ன சித்தாந்தம்? மனுஷனை மனுஷன் பக்குவப்படுத்தி கொள்ளலாம். எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னு கேட்டா, நான் படிச்சிருக்கிறேன் தரிக்காவுடைய புஸ்தகங்கள், தமிழ்ல வந்த புஸ்தகங்கள் நீங்க கூட படிக்கலாம். அதுல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏங்க மைக்கு பிரச்சனை பண்ணுது? கொள்கை என்னன்னு கேட்டா, ஒரு மனிதன், ஒரு பக்குவப்பட்ட ஒரு மனிதனை போய் பக்குவம் இல்லாத ஒரு மனிதன் போய் பார்த்த உடனே, அவர்கிட்ட போய் சந்திச்ச உடனே, அவர் வாயிலிருந்து ஒரு அறிவுரையை கேட்ட உடனே நமக்குள்ள அப்படியே ஒரு இனம் புரியாத ஒரு பக்குவம் ஏற்பட்டு போயிருமா. அந்த மாதிரி பவரை வச்சு அடிப்பாராம் அவரு. இப்படி ஒரு செய்திகளை பற்றி இன்னைக்கு நம்பிக்கை இருந்துகிட்டு இருக்குது. செய்கிட்ட நீங்க போனீங்கன்னு சொன்னா அவர் உங்க உள்ளத்துல அப்படி செய்தியை போட்டுருவாரு, செய்கிட்ட போனீங்கன்னா உங்களை பக்குவப்படுத்தி விட்டுருவாரு அப்படிங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்துல இதயத்தை பக்குவப்படுத்துற அதிகாரத்தை மனுஷன் கொடுக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மார்க்கம் கொண்டு வந்தாங்களே இஸ்லாம், அந்த மார்க்கத்துல இதயத்தின் மீது ஆட்சி செய்கிற அதிகாரத்தை அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அல்லாஹ் கொடுக்கல. எந்த அளவுக்கு சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அடிக்கடி அவர்கள் செய்கிற ஒரு சத்தியம் செஞ்சாலும் சரி, அடிக்கடி அவர்கள் செய்கிற பிரார்த்தனை செஞ்சாலும் சரி, அல்லாஹ் வந்து முகல்லிபுல் குலூப்னு தான் சொல்லுவாங்க. அல்லாஹ்வுக்கு அவங்க கொடுக்கிற பட்டம் என்ன? முகல்லிபுல் குலூப், கல்புகளை எல்லாம் புரட்டக்கூடியவன். அல்லாஹ்வுடைய தன்மை என்னன்னு கேட்டா, அல்லாஹும்ம யா முகல்லிபுல் குலூப், உள்ளங்களை எல்லாம் புரட்டக்கூடியவனே, சபித் கல்வி அலா தீனிக்க, என்னுடைய கல்வை உன்னுடைய மார்க்கத்தில் நீ நிலையாக ஆக்கி வை. ரசூலுல்லாஹ் அடிக்கடி துஆ செய்வாங்க, என் கல்வை வந்து நானே ஸ்ட்ராங்கா இருக்க முடியாது, நான் ஸ்ட்ராங்கா இருக்கிறதா இருந்தா கூட நீங்க தான் வந்து, நீ தான் அல்லாஹ் வந்து அதை நிலைப்படுத்தி வைக்கணும், நீ நினைச்சதை அப்படி பரட்டி விட்டு போயிருவ அப்படின்னு சொல்லி இதயத்தின் மீது ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மட்டும் உண்டு என்று சொன்னது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே மாதிரி அவர்களுடைய பெரிய தந்தை வரலாறு உங்களுக்கு தெரியும். அவங்க பெரிய தந்தை அபூ தாலிப் இஸ்லாத்துக்காக பல வகையில் அவர் வந்து உழைச்சார். இஸ்லாத்தை அவர் ஏத்துக்கல, ஆனா இஸ்லாத்துக்காக நிறைய உதவி செஞ்சவர்ல அவர் ஒருத்தர். அவர்னாலே ரசூலுல்லாஹ் மேல கை வைக்காம இருந்தாங்க. அவருடைய பிரச்சாரத்துக்கு உதவியா இருந்தாரு, வளர்த்தாரு, பல வகையான ஒருங்கிணைப்பு செஞ்சாரு. அவர் கடைசி வரைக்கும் இஸ்லாத்துக்கு வரல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் மூத்து நேரத்துல போய் சொல்றாங்க, அவருடைய சக்கராத்து நேரத்துல, நீங்க ஏத்துக்கிறீங்க, இந்த கொள்கையை சொல்லிருங்க, உங்களுக்கான அல்லாட்ட வாதிடுறேன் அப்படிங்கிறாங்க. அப்படி இருந்து அவர் கேட்க மாட்டேன்ட்டார். அந்த மாதிரி சொல்லியும் கூட நான் எங்க அப்பா மாட்ட மார்க்கத்துல மூத்தா போயிடுவேன், மூத்தா போயிட்டார். இதுக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவலைப்படுறாங்க. நம்ம பெரிய தகப்ப யார் யாரோ வந்தாங்க இஸ்லாத்துக்கு, நம்ம பெரிய தகப்பனார் வரலையே, ரொம்ப கவலைப்படுறாங்க. அதுக்கு அல்லாஹ் வந்து ஒரு கண்டிக்கிற மாதிரி ஒரு வசனத்தை கொடுக்குறான்.
இன்னகலா தஹதி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹதி மன் யஷா. நீ விரும்பியவர்களுக்கு நீ நேர்வழி காட்ட முடியாது, அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ அவருக்கு அவன் நேர்வழி காட்டுவான். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்தும் கூட அவருடைய உள்ளத்துல போய் தைக்கல. ஏன்? அல்லாஹ் நாடல. அப்ப ரசூலுல்லாஹ் வாயிலிருந்து வந்தா கூட அந்த வார்த்தை ஒருத்தனுடைய இதயத்துல போய் பதியும்னு கேரண்டி கிடையாது. அதனால அடிச்சு வரட்டுனா அவங்க வாயிலிருந்து வந்தா ஒரு இதயத்துல கன்ஃபார்மா போயிரும்னு சொன்னா மக்காவுல சொன்ன அடுத்த நிமிஷமே எல்லாரும் இஸ்லாத்துக்கு வந்திருக்கணுமே. அவங்க வாயிலிருந்து வருது, சொந்தக்காரன் முறை எதிர்க்கிறான், அபூலஹப் எதிர்க்கிறான். ஏன்டா இதுக்கு எங்களை கூப்பிட்டு தப்பன்ன காலிஹாதா ஜமாத்தனா, இதுக்கு தான் எங்களை கூப்பிட்டு நாசமா போன்னு சொல்லி மண்ணவாரி வீசுறான். அப்ப ரசூலுடைய வாயிலிருந்து வந்த அந்த வார்த்தை அவங்க சொந்தக்காரங்களுடைய உள்ளத்தை கூட போய் தைக்கல, மக்காவில் உள்ள யாருடைய உள்ளத்தையும் போய் தைக்கல, தாய்க்குள்ள தைக்கல, போற எந்த ஊர்லயும் தைக்கல, போற ஊர்ல எல்லாம் ஆட்டி, போற ஊர்ல எல்லாம் உத, ஒருத்தன் கேட்க நாதி இல்ல. ஒன்னு ரெண்டு ஒன்னு ரெண்டா யாருக்கு அல்ல நாடுனானோ அவர்களுக்கு இதாயத்தை கொடுக்குறான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாயிலிருந்து அந்த உபதேசம் வந்தாலும் சரிதான், அல்லாஹ் யாருக்கு நேர்வழியை நாடி இருக்கிறானோ அவருக்கு போய் சேர்ப்பான். யாருக்கு நாடலையோ ரசூலுல்லாஹ் போய் சொன்னாலும் சரி, விருப்பத்தோடு சொன்னாலும் சரி, அக்கறையோடு சொன்னாலும் சரி, அது போய் சேராது. அதனால ரசூலுல்லாஹ்வுடைய சொந்தக்காரங்க நிறைய பேர் நரகத்துக்கு போனாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய சொந்தக்காரங்கள்ல அந்த கோத்திரத்துல கொஞ்சம் பேர் தான் மிஞ்சினாங்க. அவங்க தகப்பனாரோட பிறந்தவர்ல அப்பாஸ் ஹம்சாவும் தான் மிஞ்சினாரு, பாக்கி எல்லாம் நரகத்துக்கு தான் போறாங்க. அந்த மாதிரியாக குடும்பத்தில் நிறைய பேர் நரகவாசிகளா போனதுக்கு என்ன காரணம்? அவங்களாலே முடியல. அவ்வளவு வேணாமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு நபி, நம்ம அவருக்கு அருள் புரிஞ்ச மாதிரி ரசூலுல்லாஹ்வுக்கு அருள் புரிங்கன்னு கேட்கிறோம், துஆ செய்யறோம் ஸலவாத்துல தொழுகையில, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம்னு கேட்கிறோம். அப்படி ஒரு சிறந்த நபி. இத்தபி மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா நல்லா கட்டளையிடுறான், இப்ராஹிமுடைய வழியை நீங்களும் பின்பற்றுங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு கட்டளை. அப்படி ஒரு சிறந்த ஒரு நபி. அப்ப இதுக்கால அளவு ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம்துல் ரப்பில் ஆலமீன், அஸ்லிம்னு தான் கட்டுப்படு நல்லா சொன்னா உடனே கட்டுப்பட்டாரு. அப்படி ஒரு சிறந்த நபி. அவரு அவங்க வாப்பாக்கு சொல்றாரு, அவர் கேட்கிற காபிர் தான் கடைசி வரைக்கும். இப்ராஹிம் நபி பக்குவத்தில எல்லாம் பெரிய பக்குவம் அடைஞ்ச இப்ராஹிம் நபி தன்னுடைய தகப்பனாருக்கு இந்த மார்க்கத்தை சொல்றாரு. போகல, ஏறல. அவர் தகப்பனார் காபிரு. நூஹ் நபியுடைய பொண்டாட்டி காபிர் குர்ஆன் பிரகாரம். லூத் நபியுடைய பொண்டாட்டி காபிரு. நூஹ் நபியுடைய ஒரு மகன் காபிரு. பெரிய பெரிய நபிமார்களுடைய குடும்பத்தார்களுக்கும் அந்த மாதிரி கதை. எதனால இந்த கதை எதுக்கு எல்லாம் குர்ஆன்ல சொல்றான்? அதை உள்ளங்களை பக்குவப்படுத்துற என் கையில வச்சிருக்கிறான்.